அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒரு நாள் பேசிக்கொண்டிருந்தார்கள். பேசிக்கொண்டிருக்கிற இடையில் திடீரென்று அது சின்ன வாக்குவாதமாக மாறிவிட்டது. சின்ன ஒரு பேச்சு தகராறு ஏற்பட்டுடுச்சு. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கோவப்பட்டுட்டு போயிட்டாங்க. கோவப்பட்டுட்டு சரன்னு வீட்டுக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன உடனேயே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் ஏற்பட்டுடுச்சு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி போயிட்டாங்களே, கோவப்பட்டு போயிட்டாங்களே, அவங்கள கோவப்படுத்திட்டோமே அப்படின்ட்டு கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சாதாரண ஒரு மனிதர் அல்ல. இன்னல்லாஹு யன்திகு அலா லிசானி உமர், அல்லாஹு தஆலா உமருடைய நாவில் பேசுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எதையாவது ஒன்றை சொன்னால் அல்லாஹு அவர்கள் சொன்னதை வசனமாக இறக்கிடுவான். அந்த அளவிற்கு அவர்களுடைய வார்த்தைக்கு ஒரு வலிமை இருந்தது, ஒரு அந்தஸ்து இருந்தது அல்லாஹ்விடத்தில். லவ்கான பஅதி நபியுன் லக்கான உமர் நபியன், எனக்கு பின்னால் ஒருவர் நபியாக வருவதாக இருந்தால் வர முடியாது, நான் தான் ஹாத்தமுல் அம்பியா. அப்படி ஒருவேளை வருவதற்கு ஒருவருக்கு தகுதி இருக்குது அப்படின்னா அது உமருக்கு தகுதி, அந்த தகுதி உண்டுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளோ பெரிய அந்தஸ்திற்குரிய உமரை நாம் கோவப்படுத்திட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. வேகமாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்கணும், தெரியாமல் உங்களை கோவப்படுத்திட்டேன், நீங்கள் கோவப்படுற மாதிரி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி யார் போகிறா? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போகிறாங்க. போய் கதவு தட்டுறாங்க. கதவு தட்டினோன்னே யாருன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி வந்திருக்கேன்னாங்க. கதவை திறந்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க முகத்தை பார்த்த உடனே டப்புன்னு கதவை சாத்திட்டாங்க. முகத்தில் அடிக்கிற மாதிரி ஒரு கதவு சாத்திட்டாங்க. கோபம் இன்னும் குறையல, ஏதோ பேசிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி. இது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி விட்டது. வீடு தேடி வந்திருக்கிறோம், ஆனால் வந்து கதவை டப்புன்னு சாத்திட்டாரு. ரொம்ப கோபமாக இருக்கும் பொழுது அந்த மாதிரி நடக்குமா இல்லையா? அப்படி நடந்துக்கிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நேராக பெருமானார்ட்ட வந்துட்டாங்க. பெருமானார்ட்ட வந்துட்டாங்க. வரும்பொழுதே இந்த வேட்டி அப்படி தூக்கிட்டு வேகமாக சரசர நடந்து வந்தாங்க. சில பேர் கோபமாக இருக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அங்கிருந்து அபூபக்கர் வர்றதை பார்த்த உடனேயே ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிட்டாங்க, அம்மா சாஹிபுக்கும் கது ஆமர், இந்த வர்றாரு உங்களுடைய தோழர், யாரை பற்றியும் புகார் பண்ணுறதுக்கு தான் வர்றாரு, அவருடைய ஸ்டைல் அப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு அவங்க வர்ற காட்சியை வச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. யார் யாரை பற்றியோ புகார் பண்ணுறதுக்கு வர்றாரு, அவருக்கு யாருக்கோ ஏதோ பிரச்சனை அப்படின்ட்டாங்க.
வந்த உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா நடந்ததெல்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி உமருக்கும் எனக்கும் சின்ன ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுடுச்சு, அவர் கோவப்பட்டு போயிட்டார், உமரை கோவப்படுத்திட்டோமே அப்படின்ட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வீட்டுக்கு போனால் இந்த மாதிரி கதவை டப்புன்னு சாத்திட்டாரு, மூஞ்சில் அடிக்கிற மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே பெருமானாருடைய முகம் மாறிடுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகம் சிவந்து விட்டது. கோபம் வந்துச்சுன்னா முகம் சிவந்துரும், கோபம் வந்துடுச்சு. பெருமானாருடைய முகத்தில் கோபத்தை பார்த்த உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலான்னு பயந்துட்டாங்க. பயந்து அந்த கோபம் உமருக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்திடுமோ அப்படின்னு அஞ்சினாங்க. எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க. யாரை பற்றி புகார் பண்ண வந்தாங்க? உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பற்றி தான் புகார் பண்ண வந்திருக்காங்க. பெருமானாருடைய அந்த கோபத்தை பார்த்த உடனே அது உமருக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்திடுமோ அப்படின்னு பயந்து வேகமாக பெருமானாருக்கு பக்கத்தில் போய் முட்டி போட்டு உட்காந்து, யார் ரசூலல்லாஹ், நான் தான் தப்பு செஞ்சேன், என் மேலே தான் தப்பு, நான் தான் முதல்ல உமர் மேலே கோவப்பட்டேன், அதனால தான் அவர் கோவப்பட்டு போனார், அதனால் வந்து அவர் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்ட்டு அவங்க சரண் ஆயிட்டாங்க, சரணடைஞ்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கில்ட்டியாக ஃபீல் பண்ணாங்க. அபூபக்கர் நேரடியாக வீடு தேடி வந்து நம்ம கதவை டப்புன்னு சாத்திட்டோமே, எப்போ எந்த மாதிரியான ஆள் அபூபக்கர், அஃதல் பஷரி பாதல் அம்பியா, நபிமார்களுக்கு பிறகு மிகச்சிறந்த மனிதர் அப்படின்னா அபூபக்கர் தான் அப்படின்னு இன்னைக்கு உலகமே சொல்லுது. எல்லா மார்க்க அறிஞர்களும் சொல்கிறாங்க, நபிமார்களுக்கு பிறகு மிகச்சிறந்த மனிதர் அபூபக்கர் தான். எல்லாருடைய ஈமானுக்கும் மிக உயர்ந்த ஈமான், ஈமானுடைய உச்சத்தில் இருப்பார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க வீடு தேடி மன்னிப்பு கேட்க வந்தும் நாம் அந்த மாதிரி நடந்துக்கிட்டோமே அப்படின்ட்டு அவங்களுக்கு வருத்தம் ஏற்பட்டு நாம் போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அவங்க வேகமாக அபூபக்கர் நாயகத்தினுடைய வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு தட்டி அபூபக்கர் இருக்கிறாங்களான்னு கேட்கும்போது இங்கே இல்லை அப்படின்ட்டாங்க. அப்போ அவங்க விளங்கிட்டாங்க, இவங்க பெருமானார்ட்ட தான் போயிருப்பாங்க அப்படின்ட்டு. அவங்க அங்கேருந்து வேகமாக வர்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உள்ளே வர்றாங்க. அப்போ தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அவங்க கோபம்லாம் தணிஞ்சிடுச்சு. ஏன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, நான் தான் தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்ட்டு சொல்லி பேசி பெருமானாருடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இன்னி ரசூலுல்லாஹ் இலைக்கும் ஜமீஆ, நான் உங்களுக்கு ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கிறேன். நான் ரசூல் என்று உங்களிடத்தில் சொன்ன பொழுது ஃபகுல்தும் கதப்த, நீங்கள் எல்லாரும் சொன்னீங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நீங்கள் யாருமே என்னை ஏற்றுக்கலை. ஆனால் வகால அபூபக்கர் சதக்த, அபூபக்கர் மட்டும்தான் என்னை முதன் முதலாக ஏற்றுக்கொண்டார். எல்லாருமே ஏற்றுக்கொள்ள மறுத்த பொழுது முதன் முதலாக என்னை நபியாக ஏற் ஏற்றுக்கொண்டது அபூபக்கர் தான். எல்லோரும் என்னை கைவிட்ட பொழுது அபூபக்கர் தான் எனக்கு தன்னுடைய பொருளாதாரத்தை முழுக்க எனக்காக கொடுத்து அவர் மிகப்பெரிய தியாகத்தை செய்தார். அவருடைய இடத்துல வேற யாரும் இருக்க முடியாது.
அவர் வந்த பொழுது கதவை சாத்துறீங்களா, நான் வரணும் அப்படிங்கிறதுக்காக என்னை எதிர்பார்த்து ஹிஜ்ரத்தின் போது தன்னுடைய வீட்டு கதவை மூடாமல் வச்சிருந்தார் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மதீனாவுக்கு வருவதற்கு நிறைய வாசல் இருந்துச்சு. எல்லா வாசலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைக்கும்படி சொல்லிட்டாங்க. ஆனால் இல்லா பாபா அபீபக்கர், அபூபக்கர் வந்து போகக்கூடிய வாசலை மட்டும் அடைக்கக்கூடாதுன்ட்டாங்க. அவ்வளோ பெரிய உயர்ந்த இடத்தில் இருக்கிறார் அபூபக்கர். உலகத்தில் எல்லோரும் செய்த உபகாரத்திற்கு நான் உபா பிரதி உபகாரம் செஞ்சிட்டேன், அபூபக்கர் செஞ்ச உபகாரத்திற்கு மட்டும் என்னால் பிரதி உபகாரம் செய்ய முடியலன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவ்வளோ பெரிய உபகாரியாக பெருமானாருக்கு இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அவர் வரும்பொழுது கதவை சாத்துறீங்களா அப்படிங்கிற ஒரு தோரணையில் சொன்னாங்க. அபூபக்கரோடு மாதிரி உலகத்தில் யாருமே கிடையாது. என்னை எல்லோரும் மறுத்த பொழுது அவர்தான் என்னை நபி என்று ஏற்றுக்கொண்டார். எல்லோரும் என்னை ஒதுக்கிய பொழுது, என்னை தள்ளி வைத்த பொழுது அவர்தான் என்னை அரவணைத்து கொண்டார். யாரும் உதவி செய்ய மறுத்த பொழுது அவர்தான் எனக்காக பொருளாதாரம் முழுக்க தியாகம் செய்தார். எனவே அவரை நீங்கள் எந்த விதமான ஒரு நோகடிக்க நோகடிக்கக்கூடிய வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். மா நஃபானி மாலுன் கத்து மா நஃபானி மாலு அபிபக்கர். பிறிதொரு சமயத்தில் சொன்னார்கள், அபுபக்கருடைய பொருளாதாரம் எனக்கு பயன் தந்ததை போன்று வேறு யாருடைய பொருளாதாரமும் எனக்கு பயன் தரவில்லை அப்படின்னாங்க. இந்த வார்த்தையை சொன்ன உடனே அபுபக்கர் ரலியல்லாஹு தஆலா கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணீர் விட்டு அழ, ஆனந்த கண்ணீர், கண்ணீர் விட்டு அழுதுட்டு சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ் ஹல் அன வ மாலி இல்லா லக்க யா ரசூலல்லாஹ், என்னுடைய பொருளாதாரம் மட்டுமல்ல நானே உங்களுக்கு தான் சொந்தம், என்னுடைய பொருளாதாரம் மட்டுமல்ல நானே உங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள் என்று வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனைவருக்குமான தலைவராக இருந்தார்கள். எல்லா துறைக்கும் வழிகாட்டினார்கள். எல்லா துறை சார்ந்த மக்களுக்கும் அவர்கள் முன்மாதிரியாக அவர்கள் நடந்திருக்கிறார்கள். நேற்றைக்கு பேசும் பொழுது ஏழைகளோடு பசித்தவர்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஏழைகளை கண்டுகொள்ளக்கூடியவர்களாக, அவர்கள் பசியை போக்கக்கூடியவர்களாக, அவங்க பசிக்குதுன்னு சொல்லும் பொழுது அவங்க சிரமப்படும் பொழுது அதை பார்த்து சங்கடப்படக்கூடியவர்களாக, அந்த ஏழ்மையை அகற்றுவதற்கும் அந்த வறுமையை போக்குவதற்குமான வழிகளை அதற்கான பாதைகளை அமைத்து தருபவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள் என்று பார்த்தோம். செல்வந்தர்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்தாங்க அப்படிங்கிறதையும் நாம் யோசிக்கணும். பொதுவாக அல்லாஹ் செல்வத்தை எதற்கு தருகிறான் என்றால் நம்மை சோதிப்பதற்கு தான் கொடுக்குறான். இந்த செல்வத்தை நாம் இவனுக்கு கொடுக்குறோம், இவன் எப்படி இதை பயன்படுத்துகிறான், எப்படி இவன் இதை வந்து செலவழிக்கிறான், எந்த வழிகளில் இதை இவன் பயன்படுத்துகிறான் அப்படின்ட்டு அல்லாஹு தஆலா பரிசோதிப்பதற்குத்தான் அந்த செல்வத்தை நம்ம கையில் தரான். ரெண்டாவது, நமக்கு அல்லாஹ் கொடுத்த செல்வத்தில் ஒவ்வொரு காசுக்கும் அல்லாஹுவிடத்தில் பதில் சொல்லி ஆக வேண்டும்.
பதில் சொல்லி ஆக வேண்டும். எப்படி இந்த காசு என்கிட்ட வந்துச்சு, எப்படி போச்சு, ரெண்டுக்கும் அல்லாட்ட கேள்வி கணக்கு உண்டு. இந்த அடிப்படையை புரிந்து கொண்டால் ஒருவர் வீணான வழிகளில் பொருளாதாரத்தை செலவழிக்க மாட்டார், ஹராமான வழியில் பொருளாதாரத்தை ஈட்ட மாட்டார். இந்த அடிப்படையைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உணர்த்தினார்கள். அதனால் சஹாபாக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை எந்த ஒரு காசையும் வீணடிக்கலை, முழுக்க முழுக்க தீனுக்காக செலவழித்தார்கள், அல்லாஹ்விற்காக செலவழித்தார்கள், ரசூலுக்காக அர்ப்பணம் செய்தார்கள் சஹாபாக்கள். பொருளாதாரம்னா என்ன அப்படிங்கிறத அழகான ஒரு ஒரு உதாரணத்தின் மூலமாக நமக்கு சொல்லி தந்தாங்க. பொருளாதாரம் உங்க நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் என்ன அப்படிங்கிறத நமக்கு அழகாக சொன்னாங்க. ஒரு நாள் கேட்டாங்க, ஐயுக்கும் மாலு வாரிசிகி அஹப்பு இலைகி மிவ் வாலிதிகி, உங்களில் யார் யாருக்கு தன்னுடைய காசை விட தன்னுடைய வாரிசனுடைய காசு ரொம்ப பிரியமானது அப்படின்னு கேட்டாங்க. உங்களுக்கு உங்களுடைய காசு விருப்பமா, உங்கள் பிள்ளைகளுடைய காசு விருப்பமா அப்படின்னு கேட்டாங்க. நம்மகிட்ட கேட்டால் என்ன சொல்லுவோம்? நம்ம காசு தான் எனக்கு விருப்பம், என்னதான் இருந்தாலும் நான் சொந்த காலில் நிற்கணும், நான் சம்பாதிச்சு சாப்பிடணும். பிள்ளைங்க வந்து அவங்க சம்பாதிச்சு அவங்க நல்ல நிலைமைக்கு இருந்தாலும் கூட நான் என் காசில் சம்பாதிக்கிறதுக்கு, என் காசில் வாழ்கிறதுக்கு தான் பிரியப்படுவேன். எல்லாரும் அப்படி தான் சொல்லுவோம். சஹாபாக்களும் அப்படி தான் சொன்னாங்க. யார் வாரிசனுடைய காசை யாரை பிரியப்படுவா, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய காசு தான் பிரியம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் சொன்னாங்க. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், உன்னுடைய காசுனா என்ன தெரியுமா? ஃபைன்ன மாலஹு மா கத்தம, உன்னுடைய காசு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீ எதை அல்லாஹ்விற்காக செலவழிக்கிறாயோ அதுதான் உன் காசு, அதுதான் உன் காசு. எதை நீ செலவழிக்காம அதை பாதுகாத்து வைக்கிறாயோ, சேமித்து வைக்கிறாயோ அது உன் காசு அல்ல, உன் வாரிசனுடைய காசு. நீ மூத்தான உடனே என்ன செஞ்சிருவான், எனக்கு எனக்கு அப்படின்ட்டு அதை பங்கு வச்சிருவாங்க. அது உன் காசு இல்லை, அது வந்து உன் வாரிசனுடைய காசு. நீ எதை அல்லாவிற்காக செலவழிக்கிறாயோ, தர்மம் செய்கிறாயோ, ஜக்காத்து கொடுக்கிறாயோ, நல்ல காரியங்களுக்காக செலவு செய்கிறாயோ, அதுதான் உன்னுடைய சேமிப்பு, அதுதான் உன்னுடைய காசு அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் புரிய வைத்தார்கள். எதை நாம் அல்லாஹ்வுக்காக செலவழிக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய காசு. இந்த ஒரு அடிப்படையை புரிய வச்சதுனால சஹாபாக்கள் மூத்தாகிறதுக்கு முன்னால் தன்னுடைய சம்பாத்தியத்தில் இருந்த அத்தனை காசுகளையும் அல்லாஹ்வுக்காக கொடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. சாதிபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடல்நிலை சரியில்லாமல் இருந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்கிறதுக்கு போனாங்க. அப்போ ஒரு வார்த்தை கேட்டாங்க, சாதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யா ரசூலல்லாஹ், எனக்கு நிறைய காசு பணம் இருக்குது, அந்த காசு பணத்தை பூரா அல்லாஹ்வுக்காக நான் செலவழிச்சட்டுமா அப்படின்னு, வக்ஃபு செஞ்சட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி செய்யக்கூடாது, உன் பிள்ளைங்க இருக்கிறாங்க, பிள்ளைங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வேணும், அவங்கள நிர்கதியாக விட்டுட்டு போகக்கூடாது, அவங்களுக்கும் நீங்கள் கொடுத்துட்டு தான் போகணும், மீதி உள்ளதை செலவு செய்யுங்க அப்படின்னு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க என்று பார்க்கிறோம். அப்போது அந்த அடிப்படையை புரிய வச்சதுனால பொருளாதாரத்தில் எதையும் வீணடிக்கக்கூடாது அப்படிங்கிறத சஹாபாக்கள் உணர்ந்துட்டாங்க. அந்த வழியில் நல்ல வழிகளில் அதை செலவழிச்சாங்க என்று பார்க்கிறோம். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா நிலையிலும் இருந்து அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள், முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எல்லா விஷயங்களிலும் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.